Hi friends, அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம Huggies Kitchen பாஸ்தா பாயாசம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தேவையான பொருட்கள்: பாஸ்தா, பால், மில்க்மைட், நெய், உப்பு, முந்திரி, சர்க்கரை, ஏலக்காய், வெல்லம்.
இப்போது அடுப்பு ஆன் பண்ணி பாத்திரம் வச்சிடலாம். அதில் ஒரு செம்பு தண்ணி ஊற்றிருக்கேன். இது நான் பாஸ்தா எடுத்த அளவில் ரெண்டு கப் இருக்கும். இப்போ இது நல்லா கொதித்து வரட்டும். இப்போது கொதிச்சிருச்சு. எடுத்து வச்சுருக்க பாஸ்தாவை கொட்டி ஒரு டைம் நல்லா கலந்து விட்டுட்டு இந்த மாதிரி கொதித்ததும் ஒரு கால் ஸ்பூன் உப்பு போட்டுருங்க. அதையும் ஒரு டைம் கலந்து விட்டுட்டு மூடி போட்டு மூடி ஒரு அஞ்சு நிமிஷம் ஆகட்டும். அதுக்கப்புறம் எடுத்து வடித்து தனியாக கொட்டி பவுலில் வச்சுக்கோங்க. இப்போது பாஸ்தா பாயாசம் செய்ய ஸ்டார்ட் பண்ணலாம். இப்போது அடுப்பு ஆன் பண்ணி பாத்திரம் வச்சுருக்கேன். அதில் ஃபுல் க்ரீம் மில்காக அரை லிட்ரு பாலை ஊற்றிருக்கேன். அதில் இப்போது லைட்டாக பால் பொங்கி வர டைமில் ரெண்டு ஏலக்காவை நல்லா தட்டி அதில் சேர்த்து நல்லா கிண்டி விடுங்க. இப்போது அதில் நம்ம வேக வச்சு வடித்து வச்சுருக்க பாஸ்தாவை அதில் கொட்டி அதையும் நல்லா கிண்டி விடுங்க. ஏன்னா கட்டி கட்டியாக இருக்கும், அதனால் நீங்கள் கிண்டும் போது அது தனித்தனியாக போயிடும். கிண்டியாச்சு. நான் எடுத்து வச்சுருக்க அரை கப் சர்க்கரையை அதில் கொட்டி அதையும் நல்லா கிண்டி விட்டுக்கிறேன். இது கொஞ்சம் பாதியாக வற்றி வர டைமில்
நான் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் மில்க் மேட் எடுத்திருக்கேன். அதையும் அதில் ஊற்றிக்கிறேன். உங்களுக்கு இது எக்ஸ்ட்ரா வேணும்னா சர்க்கரையை கொஞ்சம் கம்மி பண்ணிவிட்டு இதை எக்ஸ்ட்ராவாக சேர்த்துக்கோங்க.
இப்போ அடுப்பு ஆன் பண்ணி முந்திரி பருப்பை தாளித்து எடுத்துக்கலாம். நான் வந்து அரை கப் நெய் எடுத்திருக்கேன். அதை அதில் சேர்த்து லைட்டாக சூடானதும் நம்ம எடுத்து வச்சுருக்க முந்திரி அதில் சேர்த்து வறுத்து எடுத்துடலாம். பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கோங்க.
இப்போ இதை எடுத்து பாயாசத்தில் கொட்டிடலாம். இப்போ இதை நல்லா கலந்து விடுங்க.
நான் வந்து வெல்லத்தை கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். அதில் பாதி மட்டும் சேர்த்துக்கிறேன். ஏன்னா இனிப்பு கூட போயிடும், அதனால் கம்மியாக சேர்த்துருக்கேன். இப்போ இதை இறக்கி சர்வ் பண்ணிடலாம்.
உங்களுக்கு சர்க்கரை வேணான்னா நீங்கள் ஃபுல்லாக வெல்லத்திலே செஞ்சுக்கலாம், அதுவும் டேஸ்ட் நல்லாயிருக்கும். அவ்வளோதான் காய்ஸ், நம்மளோட பாஸ்தா பால் பாயாசம் ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறந்துடாமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். வேறு என்ன டிஷ் வேணும்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும்.